ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.3ல் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். F is equal to xy slash xy உட்கணம் என்னன்னு சொல்கிறாங்க. என்னென்னா இயல் எண்களை குறிக்கும். அப்போ இயல் எண்கள்னா மற்றும் y is equal to 2x. நம்ம எக்ஸுக்கு பதிலாக இந்த இடத்துல பிரதிட்டு நம்ம y கண்டுபிடிக்கலாம். ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு எண்கள் மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு சார்பாகுமான்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், எக்ஸும் ஒய்யும் ரெண்டுமே இயல் எண்கள். இயல் எண்கள்னால் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இந்த ஃபார்முலா என்னது? Y is equal to 2x. அப்போ எக்ஸ் is equal to நம்ம என்ன எடுக்கலாம்? 1 2 3 4 5 6 7 8 9 இந்தமாரி இயல் எண்கள் உங்களுக்கு போயினே இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம பாருங்கள், எக்ஸ்க்கு பதிலாக 1 எடுத்திங்கன்னா அப்போது எக்ஸ் is equal to 1 எனில் y is equal to 2 பெருக்கல் இது 1 போட்டு பெருக்கிடணும். அப்போ 2 1, அப்போ 2 1 2, அப்போ y 2. அப்போ எக்ஸ் is equal to 2 எனில் y is equal to 2 பெருக்கல் 2, அப்போ 2 2 4. அப்போ எக்ஸ் is equal to 3 எனில் y is equal to 2 பெருக்கல் 3, அப்போ 2 3 என்னது 6. அப்போ எக்ஸ் is equal to 4 எனில் y is equal to 2 பெருக்கல் 4, அப்போ 2 4 8. இந்த மாதிரி உங்களுக்கு போயினே இருக்கும். அப்போது மற்றும் பிற முடிவில்லாமல் இது போயினே இருக்கும். அதனால் r is equal to 1க்கு எவ்வளோ 2, அப்போது 1, 2, 2, 4, 3, 6, 4, 8, 5, 10, இந்த மாதிரி உங்களுக்கு முடிவில்லாமல் போயினே இருக்கும். அப்போது ஆரின் மதிப்பகம் பார்த்திங்கன்னா எக்ஸில் இருக்கிறது எல்லாமே வரும். அப்போ ஃபஸ்ட்டு உறுப்பு எல்லாமே. அப்போது மதிப்பகம் 1 2 3 4 5 இந்த மாதிரி உங்களுக்கு போயினே இருக்கும். அதுக்கப்புறம் ஆரின் துணை மதிப்பகம். துணை மதிப்பகம் கூட அதே மாதிரி தான். 1 2 3 4 5 6 இந்த மாதிரி போயினே இருக்கும் முடிவில்லாமல். அதுக்கப்புறம் ஆரின் வீச்சகம்.
வீச்சகம் பார்த்திங்கன்னா ஒய்யோட மதிப்பு 2 4 6 8 இந்த மாதிரி போகுதுங்களா. அப்போது இது 2 4 6 8 10 12 இது மாதிரி போயினே இருக்கும். அதுக்கப்புறம் சார்பா சார்பு இல்லையான்னு கேட்குறாங்கல்ல, அப்போது நம்ம அம்புக்குறி படம் போடலாம். அம்புக்குறி படம். அப்போ பார்த்திங்கன்னா 1 2 3 4 இந்த மாதிரி முடிவு இல்லாமல் போயினே இருக்கும். இந்த சைடும் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். அப்போது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ 1னா என்னது 2, அப்போது 1க்கு 2, 2க்கு 4, 3க்கு 6, 4க்கு 8 இந்த மாதிரி. அப்போது இது ஒரு உறுப்புக்கு ஒரு நிழல் உரு தானே இருக்குது. அப்போ இருந்துச்சுன்னா இது சார்பாகும். அப்போது இது கீழே எழுதிக்கோங்க, மதிப்பகத்தின் ஒவ்வொரு உறுப்பும் துணை மதிப்பகம் ஏதேனும் ஒரு உறுப்போடு தொடர்பிடுவதால் இந்த உறவு சார்பாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கே ஆன்சர், அவ்வளோதான்.